சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவடி போற்றி. அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளி செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் 30வது திருப்பதிகம் திருக்கழுக்குன்ற பதிகத்திலிருந்து 4வது பாடலை இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். தெரிந்தளவிலே பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பூணனாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானோ நாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேனோ நாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம். காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நீ வந்து கழுக்குன்றிலே வேறு எவராலும் காண இயலாத அழகிய திருவடிவத்தை காட்டினாய். பாட்டிலிருந்து பெருமான் பூணுனாததோர் அன்பு பூண்டுங்கிறாரு. பிறரால் மேற்கொள்வதற்கு இயலாத ஒப்பற்ற அன்பினை அணிந்து பொருந்தி நாள்தோறும் போற்றவும், சுவாமி உன்னுடைய திருவடிக்கண் பொருந்தி நாள்தோறும் நான் வணங்கவும், நாணத்தகாத பெரும் நாணத்தை அடைந்து நடுக்கடலுள் மூழ்கி நான் பேணுனாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் அப்படிங்கிறாரு. வேறு யாராலும் பற்ற இயலாத திருப்பெருந்துறை கண்ணதாகிய பெருந்தோணியை பற்றி செலுத்துதலும் நீ வந்து கழுக்குன்றிலே வேறு எவராலும் காண இயலாத அழகிய வடிவத்தை காட்டினாய் அப்படிங்கிறாரு. நான் பேரன்பு பூண்டு நாள்தோறும் வணங்க நாணத்தகாத நாணம், அதாவது வெட்கப்படாத வெட்கம், நாணம்னா வெட்கம். அப்படி எய்தி நடுக்கடலுள் விழுந்து பின்னர் அறிவு வந்து பிறர் பற்ற இயலாத பெருந்துறையிலே, திருப்பெருந்துறையிலே பெரும் தோணியாகிய உன்னுடைய திருவடியை பற்றி அதன் கண்ணே செலுத்துதலும் யாரும் காண கிடைக்காத வடிவத்தை கழுக்குன்றிலே நீ வந்து காட்டினாய் பெருமானே என்பது இந்த பாடலுடைய கருத்து. எத்தேவர்களுக்கும் கிடைக்க மாட்டாத பேரன்பை நின் சீரடியார் பூண்டு அப்படிங்கிறார். இதுல வந்து சுவாமி என்ன சொல்றாருன்னா, ஒரு வழிபோக்கம் போறான், அவனுக்கு ஒரு பொற்கிழி எதிர்பட்டது. யாரும் பூண முடியாத அத்துண அந்த பெரிய அன்பு எனக்கு கிடைத்தது. ஒரு இந்த பொற்குழி தான் இந்த சிவபெருமானாருடைய அன்பு. அதை வந்து யாரும் போய் அடைய முடியாது. அப்படி ஒரு அன்பு எனக்கு கிடைச்சது உன்னுடைய திருவடி. அது அது என்னன்னா, அந்த பொற்கிழி என்னன்னா உன்னுடைய திருவடி. நான் பாட்டுக்கு திருப்பெருந்துறைக்கு போயிட்டு இருந்தேன், அந்த திருவடியை காட்டி என்னை ஆட்கொண்டாய் அப்படிங்கிறார் சுவாமி. அதனால நான் திருவடி சார்பு பெற்றேன். நாள்தோறும் போற்றி பூசிக்க வேண்டும். ஆனா நான் பண்ணல, அடியேன் அதற்கு நான் வெக்கப்பட்டேன். இவ்வளவு நாளா நான் எப்படியே வெக்கப்பட்டே இருந்துட்டேன். வெக்கப்படுவதற்கெல்லாம் வெக்கப்படாமலும், அதாவது நாண வேண்டாதவற்றிற்கு நானாது, வெக்கப்படுறதுக்கு எதுக்கெல்லாம் நான் வெட்கப்பட வேண்டுமோ அதுக்கெல்லாம் வெக்கப்படாம, வெக்கப்பட வேண்டிய விஷயத்துக்கு வெக்கப்படாம, வெக்கப்படுற விஷயத்துக்கு வெக்கப்பட்டு அப்படிங்கிற மாதிரி நாணத்தக்கவற்றிற்கு நாணுதலும் நாண வேண்டாததற்கு நானாது செய்தலும் என் கடமையாகும். நான் எதுக்கு, அதாவது எதுக்கு நான் வந்து வெக்கப்படணுமோ அதுக்கு நான் படல சாமி அப்படிங்கிறாரு. உன்னுடைய திருவடியை நான் வந்து எனக்கு எப்பவோ நான் வந்து வழிபட்டு இருக்கணும், ஆனா நான் வழிபடல. அறிவுடைமையாகவும் நான் அன்பு கிடைத்தும் திருவடி சார்பு கிடைத்தும் நாள்தோறும் போற்ற நாணினேன். நான் வெக்கப்பட்டு எப்படியோ நான் இத்தனை காலத்துல ஓடிட்டேன், அதனால பிறவிக்கடலுள் வந்து அழுந்தினேன். ஆனால் நீ அழுந்தி தவிக்கும் போது திருப்பெரும் துறை அங்கே எழுந்து அருளி என்னை குருவடிவாக வந்து ஆட்கொண்டு நான் உய்வு பெறுவதற்காக பெருந்தோணி என்று உன்னுடைய திருவடியை ஒன்று எனக்கு கிடைத்தது. அதனை பற்றி நானும் அப்படியே அதோடு சேர்ந்து அங்கே இருந்து செலுத்தினேன். அப்படிப்பட்ட எனக்கு கழுக்குன்றிலே காண கிடைக்காத திருக்கோலம் கண்டேன் என்றவாறு வியந்து உரைக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். போற்றவும் நாணம் எய்தி எனவும் நாண ஒணாததோர் நாணம் எனவும் கூட்டி பொருள் கொள்க. நாண ஒணாததோர் நாணமாவது என்ன அப்படின்னா, நாண உணாததோர் நாணமாவது என்ன அப்படின்னா, திருநீரும் கண்டிகையும் பூணக்கூசுதலும் சிவனடியாரையும் சிவனையும் சிவாலயத்தையும் விழுந்து வணங்க கூசுதலும். நான் இப்படியே இருந்துட்டேன் சாமி, கூசி இருந்துட்டேன். வணங்க வேண்டியவற்றை வணங்கல, திருநீர் கிடைச்சது நான் பூசல, உருத்திராகம் கிடைச்சது நான் போடல, சிவனடியாரை நான் வணங்கல, சிவன் கோயிலுக்கு போகல, இதெல்லாம் நான் காலத்தை கடத்திட்டேன். வணங்க கூசுதலும் தாய் தந்தை தமையன் அரசன் குரு இவர்களை வணங்க கூசுதலும் போல்பவன். இதெல்லாம் எனக்கு கிடைச்சும் நான் யாரையும் வணங்கல. அப்படி இறைவன் அன்பு பூண்டும் நாள்தோறும் போற்றவும் நாணம் எய்தி வெக்கப்பட்டு நான் இருந்துட்டேன் சாமி, எனக்கு எல்லாமே கிடைச்சது, ஆனா நான் தான் அப்படி காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். அங்கனும் நாண வேண்டாததற்கு நாணியதால் நடுக்கடலில் விழ நேர்ந்தது என்பார். சாமி, நான் இவ்வளவு நாள் யாரையுமே வணங்கல, உன்னுடைய நினைவு இல்லாம நான் இப்படியே வாழ்ந்துட்டேன், முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு நான் இருந்தேன். இப்ப அதனால அந்த பிறவி கடலுடன் அழுந்திட்டேன். ஆனா நீ பிறவியாகிய கடல் என்பவற்றை எனக்கு உணர்த்தினார் பெருமான். தோணி அப்படின்னு சொல்றாரே, பெரும் தோணி பற்றி அப்படின்னா சிவபெருமானாருடைய திருவடி தான் அந்த தோணி, திருப்பெருந்துறை தோணி அப்படிங்கிறாரு. அப்படி உயிர்கள் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அனுபவ நிலையில் நிற்காமியமாக தொண்டு செய்ய இறைவன் திருவருள் சுரந்து திருவடியை சூட்டி அருளுவானே அன்றி எத்தகைய உயிர்களும் அதனை விரும்பி தன்முனைப்பால் அடைய இயலாது. சிவபெருமான் அதாவது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிவபெருமான் அவராக வந்து ஆட்கொண்டு நம்மளுடைய முன்னை தவத்தின் பயனாக அவரை நினைத்ததன் பயனாக அவர் வந்து நமக்கு திருவடியை கொடுத்தா தான் நம்ம வந்து அடைய முடியும். இல்லைன்னா நம்மளால விரும்பி தன்முனைப்பால் அடைய இயலாதுங்கிறாரு. ஆதலின் பேண ஒணாததோர் பெரும் தோணி பெருந்துறைக்கண் உள்ள பெருந்தோணி என்றார். சிவபெருமானாருடைய திருவடி இந்த திருப்பெருந்துறையிலே பெரிய தோணி பற்றி சிவபெருமானாருடைய திருவடி நம்மெல்லாம் உய்வு பருவத்தில் கரை சேர்வதற்கு, பிறவி கடலை இந்த பிறவியை கடந்து நீந்துவதற்காக சிவபெருமானாருடைய திருவடியை நாம் பற்றினோம் என்றால் அந்த பிறவி கடலை அடைந்துடலாம், அந்த போய் சேர்ந்துடலாம். அதை தான் தோணி துறைக்கண் இருத்தல் அப்படிங்கிறாரு. அப்படி திருவடி தோணியை பற்றினாலும் முக்திக்கரை சேர வேண்டும் என்ற விழைவாகிய முயற்சியும் வேண்ட பலது என்பது உகைத்தலும் என்பது காண்க. சிவசிவ. காணுணாத திருக்கோலம் அது என்னது? உயிர்கள் பசு போத முனைப்பால மாயையே மான கருவிக்கரணங்களை கொண்டு காண ஒணாத அப்படின்னா சிவஞானம் ஒன்றாலேயே அவனருளாலே கண்ணாக கொண்டு காணத்தக்க திருவுருவம், அதுதான் காணுனா திருக்கோலம் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து பொருள் சொல்றாரு. பெருமான் வந்து பெருமானாருடைய திருவடி எப்படிப்பட்டது? திருப்பெருந்துறை பெருந்தோணி அப்படி இந்த பாட்டில் வந்து பொருள் சொல்றாரு. ஆக இந்த பாட்டு வந்து நான் பேரன்பு பூண்டு நாள்தோறும் வணங்க நாணத்தகாத நாணம் எய்தி நடுக்கடலுள் விழுந்து பிறர் பற்ற இயலாத பெருந்துறையிலே பெருந்தோணியாகிய சிவபெருமானாருடைய திருவடியை பற்றி அதன் கண்ணே செலுத்துதலும் யாவரும் காண அப்படி அவர் இந்த சிவபெருமானாருடைய திருவடியை பற்றினதனால யாரும் காண கிடைக்காத திருவடியை கழுக்குன்றிலே வந்து காட்டினார் என்பது இந்த பாடலுக்கு பொருள். ஆக சிவபெருமானாருடைய திருவடிதான் நமக்கு வாழ்வை முத்தி கரை சேர்ப்பதும் நம்மளுடைய வாழ்வை உய்வு பெறச் செய்வதும் சிவபெருமானாருடைய திருவடியே. அப்படி திருவடியை பற்றினோமேயானால் நமக்கும் வந்து கழுக்குன்றத்திலே அவருக்கு காட்சி கொடுத்தது போல நமக்கும் வந்து காட்சி கொடுப்பார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நாளை இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம்.